அப்பொழுது ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி.
ஏற்கனவே இழுத்துட்டு வந்து கேவலப்படுத்தியாச்சு. துணியை உருவி அடிச்சு சந்தை வெளியில காலில் பிடிச்சு இழுத்துட்டு வந்து தடியால தாக்கி ஜெயில கொண்டு போய் இன்டீரியர் பிரிசன்ல போட்டு காலு ரெண்டும் லாக் பண்ணி வச்சிருக்கு. அவன் எத்தனையோ PhD equal education. அவனுடைய அசட்டு 10.5 கோடியாம். அவனுக்கு கப்பல் உண்டாம் உண்டாம். காலும் தொழுமரத்துல உடம்பு மொத்தம் அடிச்சு கீறி வச்சு டிஸ்கஸ் பண்ணும். எந்த அவயம் ஃப்ரீயா இருக்கு, எந்த அவயம் ஃப்ரீயா இருக்குன்னு பார்த்தா நாக்கு ஃப்ரீயா இருக்கு. இந்த ராத்திரி ஏன் உங்களுக்கு இந்த வேலைன்னு கேட்டா அவங்க என்ன சொல்லும் தெரியுமா? எந்த நிலையிலும் ஆராதிப்போம். சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ராத்திரி நிச்சயித்துக் கொள்ளுங்க, உயிரை விட பெரியது ஆராதனை.